மிகவும் அத்தியாவசியமானதாகும். நாங்கள் எங்களது உரிமையையும் உரிமை நிலை நிலைநாட்டுவதற்கான கடமையான தேர்தல்களில் பங்களிக்க வாக் தங்களது வாக்குகளை அளிப்பதற்கு தம்மால் இயன்றவரை பூரண எனது வாக்கை வாக்குச்சாவடியில் சென்று மிக இலகுவாக வகையில் வாக்களிப்பதற்கு ஒரு இலகுவை ஏற்படுத்துமே தவிர, ஓய்வூதிய திணைக்களத்தால் விநியோகிக்கப்பட்ட அரசு சேவை ஓய்வூதியர்களுக்கான அடையாள அட்டை பென்ஷன் உங்களது வாக்கை சரியான முறையில் செலுத்துவதற்கும் வித்தியாசமான முறைகள் இருப்பதால் அவர் இண்டிபெண்டன்ட் குரூப்ஸும் அவை இந்த மாதிரி அந்த வாக்கு வாக்குச்சீட்டில் ரெண்டு நிறையில் போட்டியிடுகின்ற கட்சிகள் அல்லது சுயாதீன குழுக்களின் விளக்கம் இவ்வாறு தெரியும். நீங்கள் இந்த முறை வாக்களிக்க செல்லும் பொழுது முதலாவது உங்களது வாக்கை ஒரு கட்சிக்கு அல்லது சுயாதீன குழுக்காக வேண்டி நீங்கள் முதலாவது புள்ளடியை நீங்கள் விரும்பிய ஒரு கட்சிக்கு அல்லது சுயாதீன குழுவிற்கு நீங்கள் செலுத்த வேண்டும். அது மிக முக்கியமானது. உங்கள் வாக்கு செல்லு செல்லுபடியாவதற்கு அந்த அந்த புள்ளடி மிக முக்கியம். உதாரணத்துக்காக இதில் நாங்கள் போட்டிருக்கின்றோம் அரசியல் கட்சி ஏ என்பதற்கு உங்களது தெரிவு அரசியல் கட்சி ஏ என்றிருந்தால் அந்த அந்த அதற்கு நேராக நீங்கள் புள்ளடி இட வேண்டும். அவ்வாறு புள்ளடி இட்ட பிறகு இந்த பாராளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு மூன்று விருப்ப ஒரு கட்சியைச் சேர்ந்த அல்லது ஒரு சுயாதீன குழுவைச் சேர்ந்த போட்டியாளர்களில் மூவருக்கு நீங்கள் உங்களது விருப்பு விருப்ப வாக்கை நீங்கள் செலுத்தலாம். நீங்கள் மூவருக்குத்தான் செலுத்த வேண்டும் என்றில்லை, ஒரு ஆளுக்கும் செலுத்தலாம், இரண்டு பேருக்கும் செலுத்தலாம், மூன்று பேருக்கும் செலுத்தலாம். ஆக முதலாவதாக உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஆளுக்கு செலுத்துவதற்கு நீங்கள் விரும்பி இருப்பீர்களாக இருந்தால் இந்த இந்த அடையாள இந்த இதில் பார்த்தபடி ஒரு உங்களுக்கு தேர்வு உங்களுக்கு விருப்பமான ஒரு அரசியல் கட்சியோ அல்லது சுயாதீன கட்சிக்கு நீங்கள் போட்டுவிட்டு நீங்கள் ஒரு ஒரு போட்டியாளருக்கு தான் நீங்கள் போட விரும்பினால் அந்த போட்டியாளரின் இலக்கத்தை நீங்கள் தெரிவு செய்து அந்த இலக்கத்துக்கு நீங்கள் எதிராக அந்த இலக்கத்திற்கு அந்த இலக்கத்திற்கு மேல் நீங்கள் உங்களது புள்ளடி இடுவீர்கள். அது தவிர நீங்கள் ரெண்டு பேருக்கு ஒரு கட்சியில் ரெண்டு பேருக்கு நீங்கள் வாக்களிக்க விரும்பினால் நீங்கள் உங்களது முதலாவது உங்களது விருப்பத்தை விருப்பமான கட்சியை நீங்கள் முதல் புள்ளடி போடுவீர்கள். அதற்கு பிறகு உங்களுக்கு விருப்பமான இரண்டு அந்த கட்சியை சார்ந்த இரண்டு வேட்பாளர்களின் இலக்கத்திற்கு மேலாக நீங்கள் உங்கள் புள்ளடியை இடுவீர்கள். அது அது தவிர நீங்கள் மூன்று பேருக்கு இட விரும்பினால் ஒரு முதல் சொன்ன மாதிரி கட்சிக்கு தே உங்களுக்கு விருப்பமான கட்சிக்கோ அல்லது சுயாதீன குழுக்கோ நீங்கள் வாக்களித்து விட்டு புள்ளடியை விட்டு விட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு அந்த கட்சியைச் சேர்ந்த அல்லது அந்த குழுவைச் சேர்ந்த மூன்று உங்களது விருப்பமான உங்களுக்கு விருப்பமான போட்டியாளர்களின் இலக்கங்களை சரியாக தெரிவு செய்து அந்த இலக்கத்தை மூன்றுக்கு மே மேல மேலாக நீங்கள் புள்ளடியிடுவீர்கள். இந்த புல் இலக்கம் அநேகமாக நீங்கள் வாக்குச்சாவடிக்கு செல்லும் பொழுது அந்த வாக்குச்சாவடி ஆரம்பத்திலேயே ஆரம்பத்திலேயே நீங்கள் அந்த இந்த அந்த அந்தந்த மாவட்டத்தில் போட்டியிடுகின்ற கட்சிகளின் பெயர், சுயாதீன குழுக்களின் பெயர், அவர்களின் சின்னம், அதே போன்று ஒவ்வொரு கட்சியிலும் போட்டியிடுகின்ற அல்லது சுயாதீன குழுவில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களின் பெயர்களும் அவர்கள் இலக்கங்களும் இருக்கும். நீங்கள் இதை வீட்டிலே உங்கள் வீட்டிலேயே வாக்களிக்க முன் யாருக்கு நீங்கள் போ வாக்களிக்க போ போகிறீர்கள் என்று தீர்மானித்து சென்றால் உங்களுக்கு அது பிரச்சனை இல்லாமல், மாறுபடாமல், நேரம் போகாமல், சந்தேகம் இல்லாமல் செலுத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே அவ்வாறு நீங்கள் வாக்களித்து விடுங்கள். அடுத்தது, நீங்கள் வாக்களிக்க போகும் பொழுது நாங்கள் வாக்களிப்பாளர்களின் வாக்கு வாக்காளர்களின் பாதுகாப்பு கருதி சில நடைமுறைகள் சட்டத்தினால் ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்ற தடைகள் போன்றவற்றை நாங்கள் ஏற்கனவே விளங்கப்படுத்தி இருக்கின்றோம். ஊடகங்கள் ஊடாகவும் விளம்பரங்கள் ஊடாகவும். அதாவது உங்களிடம் யாரும் ஒரு வாக்குச்சாவடிக்கு ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்துக்குள் யாரும் உங்களிடம் இன்னாருக்கு உங்களது வாக்கை செலுத்துங்கள் அல்லது இன்னாருக்கு செலுத்த வேணாம் போன்ற போன்ற பிரச்சாரங்கள் செய்யவும் முடியாது. மற்றது யாரும் உங்களுக்கு பின் வர உங்களை பின் பின்தொடர்ந்து உங்களுக்கு எந்த விதமான கரைச்சலும் செலுத்தக்கூடாது. அவ்வாறு செலுத்தி அவர்களை அடையாளம் கண்டால் அவர்கள் அது தண்டனைக்குரிய குற்றம். ஆகவே அதற்குரிய ஏற்பாடுகளும் நாங்கள் செய்திருக்கின்றோம். அடுத்தது, உங்கள் வாக்குகள் சரியான முறையில் பா பாவிக்கப்பட்டு அவை பாதுகாப்பாக எண்ணப்படும் என்பதை என்பதையும் நாங்கள் உறுதியாக கூறுகின்றோம். அதற்குரிய சகல ஏற்பாடுகளும் நாங்கள் செய்திருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் அல்லது சுயாதீன குழுக்களின் பிரதிநிதிகள் இருவர் இரு இருக்கலாம். முயற்சியுடைய கட்சிகள், முயற்சியுடைய குழுக்களுக்கு அந்த அவர்கள் முறையே விண்ணப்பங்கள் செய்து கேட்டிருந்தால் அவை அவை அவற்றிற்கு ஏற்பாடு இருக்கின்றது. அதே போன்று வாக்களிப்பு முடிந்த பிறகும் கூட வாக்குச்சா வாக்குப்பட்டிகள் பாதுகாப்பாக பாதுகாக்கப்பட்டு அதற்குரிய பாதுகாப்பு முறைகள் எல்லாம் ஏற்பாடுகளும் இருக்கின்றன. அவை அவ் சகல பாதுகாப்பு ஏற்பாடுகளும் கூட அரசியல் கட்சிகள், சுயாதீன குழுக்களின் பிரதிநிதிகள் முன்னிலையிலே செயற்படும். அவர்கள் கையெழுத்து, அவர்கள் அவர்களுடைய முத்திரைகள் கூட பெறப்படும். அது தவிர ஏற்கனவே அனுமதி பெற்றிருந்தால் வாக்கு வாக்குச்சாவடியிலிருந்து வாக்குப்பெட்டிகள் வாக்கு எண்ணும் இடத்திற்கு கொண்டு போகும் பொழுது க கட்சிகள் அல்லது சுயாதீன குழுக்களின் பிரதிநிதிகள் கூட அனுமதி பெற்றவர்கள் அதை பின்தொடர்ந்து செல்லலாம். ஆகவே வழியில் வாக்குச்சாவடி வாக்குப்பெட்டிகள் மாற்றப்படும், அதில் குளறுபடி ஏற்படும் என்பதெல்லாம் நடக் நடைமுறையில் நடக்காத விடயங்கள். ஆகவே அது அது அவை பற்றி எந்த விதமான கவலையோ சந்தேகங்கள் நீங்கள் ஏற்படுத்த தேவையில்லை. உங்களது வாக்குகளை நீங்கள் முறைப்படி செலுத்தியிருந்தால் அந்த வாக்குகள் முறைப்படி எண்ணப்பட்டு அதற்குரிய பிரதிபலன் சரியான முறையில் கிடைக்கும். அடுத்தது உங்கள் வாக்கு, நீங்கள் நான் ஏற்கனவே வாக்கு எப்படி அளிப்பது என்று கூறினேன். தயவுசெய்து நீங்கள் வாக்கு அளிக்காமல் அந்த ஒரு கட்சிக்கு பதிலாக ஒன்றுக்கு மேல் நீங்கள் ரெண்டு கட்சிக்கு அல்லது ரெண்டு சுயாதீன குழுக்களுக்கு புள்ளடி போட்டால் அல்லது யாருக்கும் புள்ளடி போடாமல் விட்டால் உங்கள் வாக்கு செல்லுபடியற்றதாகும். ஏற்கனவே கூறியபடி முதலாவது இந்த நிறையில் இருக்கின்ற கட்சிகளுக்கு சுயாதீன குழுக்களுக்கு நீங்கள் புள்ளி போடாமல் புள்ளடி போடாமல் அந்த என்ன வாக்காளர்களின் எண்ணிக்கைக்கு மட்டும் புள்ளடி போட்டால் கூட அந்த வாக்கு செல்லுபடியாகாது. மாறு மாறி பார்த்தால் இதற்கு புள்ளடி போட்டு இங்கு புள்ளடி போடாமல் விட்டீங்கள் என்றால் அந்த வாக்கு செல்லுபடியாகும், அந்த கட்சிக்கு அந்த வாக்கு போய் சேரும். ஆகவே வாக்கு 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 அளிக்கும் பொழுது அதையும் மிக தெளிவாக கருத்தில் கொண்டு நீங்கள் உங்கள் வாக்குகளை செலுத்துங்கள். ஆகவே அவ்வாறு நீங்கள் எந்த விதமான சந்தேகமோ அல்லது கவ கவலையோ சலனமின்றி கஷ்டத்தை பாராது சென்று நீங்கள் உங்கள் வாக்குகளை மிகவும் சுமூகமான முறையிலும் நேர காலத்தோடு சென்று வாக்குகளை செலுத்தி இந்த தேர்தலில் உங்களது விருப்பத்தை சிறப்பான முறையில் தெரிவுபடுத்தி உங்கள் பிரதிநிதிகளை தெரிவு செய்யவும் இந்த தேர்தல் மிகவும் சுமூகமானதாகவும் சுயாதீனமானதாகவும் நடைபெறுவதற்கு உங்கள் அனைவரினதையும் ஒத்துழைப்பை தேர்தல் ஆணைக்குழு சார்பில் சார்பாக வேண்டி நிற்கின்றேன். நன்றி.